ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 2, 2025. தூய்மைத்தன்மை நமது பாரத தேசத்தின் கலாச்சாரமாகும். இதுவே நமது தேசத்தின் உயர்ந்த தன்மையும் சிறந்த தன்மையுமாகும். பிராமண ஆத்மாக்களாகிய நமது உயர்ந்த வாழ்க்கையின் ஆதாரமும் இதுவே ஆகும். தூய்மை தன்மையின் மூலம்தான் நமது பர்சனாலிட்டி உயர்ந்ததாக ஆகிறது. தூய்மை தன்மையின் மூலம்தான் ஆத்மாவில் ஆன்மீக கவர்ச்சி ஏற்படுகிறது. இந்த தூய்மை தன்மை உலகிற்கே நன்மை புரிவதாகும். சில மகான் ஆத்மாக்களின் தூய்மை தன்மை உலகையே மாற்றிவிடுகிறது, இயற்கையை மாற்றிவிடுகிறது. தூய்மையின் சக்தி இவ்வுலகில் பெரிய பெரிய மாற்றங்களை செய்துவிடுகிறது, பெரிய அற்புதங்களை செய்கிறது. தூய்மை தன்மையே நமது உயர்ந்த தன்மையாகும். எனவே தூய்மை என்ற விஷயத்தில் பெர்ஃபெக்ட் ஆவதற்கு நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நமது சம்ஸ்காரங்கள் கூட இயல்பாகவே தூய்மையாகிவிட வேண்டும். கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சியடைந்து விட வேண்டும். ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சி வாய்ந்ததாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் ஆகிக்கொண்டே செல்லட்டும். தேகத்தின் உணர்வு, தேக ரீதியான கவர்ச்சி விடுபட்டு கொண்டே செல்லட்டும். ஆனால் இவை அனைத்தும் ஒரே நாளில் நடக்கும் விஷயங்கள் அல்ல. இது ஒரு நீளமான பயணமாகும். ஏனென்றால் 1000 ஆண்டுகளாக ஏணிப்படியை இறங்கி வந்திருக்கிறோம். குறைந்தபட்சம் 2000 ஆண்டுகளின் தூய்மையற்ற சம்ஸ்காரங்கள் நமக்குள் நிறைந்திருக்கின்றன. எனவே சம்ஸ்காரங்கள் முழுவதும் தூய்மையாகுவதில் சற்று நேரம் பிடிக்கலாம். ஆனாலும் விடாமுயற்சி செய்வோம். பொறுமையை கடைபிடிப்போம். கடந்த காலத்தின் விஷயங்களை மறப்போம். சிலரது கடந்த காலம் கடுமையாக இருந்திருக்கிறது. அந்த காட்சிகள் முன்னால் வருகின்றன. அதனை பற்றி எண்ணங்கள் ஓடுகின்றன. கடந்த காலத்தை முற்றிலுமாக மறந்துவிடுவது என்பது மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஆகும். கடந்த காலத்தின் காரணமாக ஓடக்கூடிய வீணான எண்ணங்களை மெல்ல மெல்ல அமைதிப்படுத்துவோம். எண்ணத்தை உருவாக்குவோம். இது கடந்த காலமாகிவிட்டது. அது எனது சூத்திர வாழ்க்கையாகும், பழைய வாழ்க்கையாகும். இப்போதோ நாம் பாபாவிடம் வந்துவிட்டோம். இந்த அழகான வாழ்க்கையை நாம் என்ஜாய் செய்ய வேண்டும். இப்போது எனது வாழ்க்கை மிக அழகானதாகும், ஆன்மீகமானதாகும். அந்த வாழ்க்கையிலிருந்து நான் இறந்து விட்டேன். இது எனது முற்றிலும் புதிய வாழ்க்கையாகும், புது பிறவியாகும். இதில் புதிய சிந்தனைகள், புதிய சம்ஸ்காரங்கள், புதிய பார்வை, புதிய உள்ளுணர்வு, புதுவிதமான வார்த்தைகள், புதிய உயர்ந்த எண்ணங்கள் ஆகியவை இருக்க வேண்டும். எனவே வாருங்கள், தூய்மைத்தன்மையின் பர்சனாலிட்டியால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். அதன் மூலம் நமது காரியங்களும் சகஜமாக வெற்றியடையும்.
மேலும் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள் அவர்கள் நமது தூய அதிர்வலைகளால் கவரப்பட்டு பாபாவுடன் இணைவார்கள். ஏனென்றால் அவர்களிடமும் அதிகமான தூய சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அவை மறைந்திருக்கின்றன. நமது தூய்மை தன்மை அவர்களை கவர்ந்திழுக்கும். சேவையின் வளர்ச்சிக்கான நல்ல சாதனமும் இதுவே ஆகும். ஓரிடத்திலிருக்கும் நிமித்தமான ஆத்மா எந்த அளவிற்கு தூய்மையானவராக இருப்பாரோ அங்கே அந்த அளவிற்கு சேவையில் வளர்ச்சி ஏற்படுகிறது, சேவையில் பொலிவு ஏற்படுகிறது, தடைகளற்ற சேவை நடக்கிறது. ஏனென்றால் தூய்மையற்ற தன்மைதான் சேவையில் தடைகளை ஏற்படுத்துகின்றன. நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட எங்காவது ஸ்தூலமாகவோ அல்லது சூக்ஷ்மமாகவோ தூய்மையற்ற தன்மை இருக்கும் காரணத்தால் தான் தடைகளும் பிரச்சனைகளும் தோன்றுகின்றன. எனவே பாபாவின் கட்டளையை சிரமேற்கொண்டு முழுமையான தூய நிலையை நோக்கி முன்னேறுவோம். சிலருக்கு சந்தேகங்கள் வருகின்றன. மாயா மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. பலரையும் மாயை தோற்கடிக்கிறது. ஏனென்றால் ஜென்ம ஜென்மங்களுடைய காமத்தின் இச்சையானது மனிதரின் மனதின் மூலையில் ஊறி கிடக்கின்றது. உடலின் கர்மேந்திரியங்களிலும் சஞ்சலத்தன்மை இருக்கின்றன. வெளிப்புற உலக சூழலும் மோசமானதாக இருக்கிறது. நினைவு செய்வோம், நான் இப்போது உயர்ந்த ஆத்மா ஆவேன். அது எனது பழைய வாழ்க்கையாகும். இப்போது அது எனது பாதை அல்ல. அந்த பாதையை நான் விட்டுவிட்டேன். இப்போது நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். இப்போது நான் அனைவருக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட அழகான எண்ணங்களால் அனுதினமும் தன்னைத்தான் சார்ஜ் செய்து கொள்வோம். திரும்ப திரும்ப தனக்குத்தான் பேசி புரிய வைத்துக் கொள்ளும்போது வீணான விஷயங்கள், வீணான எண்ணங்கள் அனைத்தும் முடிவடைந்துவிடும். இன்று முழு நாளும் நான் தூய்மையின் ஃபரிஷ்தா என்ற சுயமரியாதையில் நிலைத்திருந்து பாபாவின் தூய ஒளிக்கிரணங்களை கிரகித்துக் கொள்வோம். ஓம் சாந்தி.